sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள், சஷ்டி திதி இன்று மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. உத்திரம் நட்சத்திரம் இன்று மாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே குடும்ப நிம்மதி, சந்தோஷம், வேலை, தொழில் மேன்மை போன்றவைகள் தொட்டதை தொடங்கக்கூடிய அமைப்புகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேற்கண்ட மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஒரு புதிய முடிவை எடுத்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு கடன் பற்றிய தொல்லைகள், கவலைகள் விலகக்கூடிய நாளா இந்த நாள் இருக்கும். ஒரு தைரியமும் சமாளிச்சுக்கலான்ற ஒரு நம்பிக்கையும் வரக்கூடிய நாளுங்க இந்த நாள். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், கடன் தானே, அப்படிலாம் ஒன்றும் நம்ம ஊரை விட்டு ஓடி போயில்லையே, இருந்து பதில் சொல்லுவோம் என்கின்ற ஒரு மனோ தைரியம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நேருக்கு நேராக பார்த்து, அதாவது சண்டைக்காரன் சாட்சிக்காரன் காலில் போய் விழுகிறத விட சண்டைக்காரன் காலிலே போய் விழுந்துடலாம். எப்பா எனக்கு இந்த அளவுக்கு தான் கொடுக்க முடியும், இப்போதைக்கு அசல் என்னால் கொடுக்க முடியாது, வட்டி கொடுக்க முடியாது, இந்த மாதிரி ஏதோ ஒன்றை வந்து நிறுத்தி வைத்து விட்டு ஒன்றை தந்துக்கிட்டு இருக்கிறேன், ரொம்ப என்னை நெருக்குனீங்கன்னா நான் என்ன தான் பண்ணுவேன், இந்த மாதிரியான ஒரு நிலைமைகளை வெளிப்படையாக விவரித்து தவணை வாங்கி கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு நட்புகள் விரோதமாகக்கூடிய தன்மைகள் உண்டு. சில பல அமைப்புகளில் நண்பர்களே உங்களுக்கு விரோதியாகக்கூடிய தன்மை. வேலை தொழில் அமைப்புகளில் ஏதாவது ஒரு இடத்தில் தெரியாத்தனமாக ஒரு வாய் விட்டுட்டு அதன் மூலமாக என்ன இவர் இப்படி சொல்லிட்டாரு, இவர்கிட்ட பழகின பழக்கத்துக்கு இது நமக்கு தேவைதானா என்பது மாதிரியான கோபத்தின் காரணமாக நட்பை விரோதமாக்கி கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருப்பதால் சற்று வாக்கினில் கவனம் தேவையாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக ஒரு நாற்பது வயதுகள் கடந்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய யோக நாளுங்க இன்றைக்கு. ஒரு நிலையில இன்றைக்கு மேற்கு பார்த்த பயணங்கள் ரிஷபராசிக்காரர்கள் யாருக்காவது இருக்கலாம். குழந்தைகளால் இன்றைக்கு ரொம்ப பெரிய அதிர்ஷ்டங்கள் வரும். குழந்தைகளுக்கு தேவையானதை செய்து கொடுக்க முடியும் என்கின்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பயறு வகைகள் என்று சொல்லப்படக்கூடிய கிழங்கு வகைகள், அரிசி, பருப்பு போன்றவைகளோடு தொடர்பு கொண்டவர்கள், இது மாதிரியான விவசாய பெருமக்கள், இந்த கயறு கை பயறு, தானியம், அரிசி போன்றவைகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற, அவற்றை விளைவிக்கின்ற, அவற்றை விற்பனை செய்யக்கூடிய விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்களுக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள் அத்தனையும் விலகக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நீர் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கும் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. படகு ஓட்டுநர்கள், ஆற்றங்கரையோரம் வசிக்கக்கூடியவர்கள், ஹார்பர்ல வேலை செய்யக்கூடியவர்கள், மீன்பிடி தொழிலில் இருக்கக்கூடிய மீனவ பெருமக்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இன்றைக்கு ஒரு நல்ல விதமாக ஒரு தொழிலை முடித்தேன், இன்றைக்கு நல்ல விதமாக ஒரு பொருளை விற்று அதன் மூலமாக லாபங்கள் வந்தது என்பது போன்ற மன நிறைவுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு குடும்பத்தில் இன்றைக்கு ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடிய அமைப்பு, மாமனார் மாமியார்கிட்ட நீங்க பேரெடுக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது உங்களுடைய சேவை மற்றும் பண்பு திறமையை பாராட்டி பெரியவர்கள் உங்களுக்கு ஒரு மாதிரியான சந்தோஷ பூரிப்பு தன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நான்காம் இடத்துல ஒளிச்சந்திரன் அமர்ந்திருக்கின்ற, வளர்பிறை சந்திரன் இன்றைக்கு வலுவாக அமர்ந்திருக்கின்ற சுபயோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கல்வி மேன்மை, புத்திசாலித்தனம் அதிகமாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஏற்கனவே நீங்க புத்திசாலிங்க தான், ஆனா அந்த புத்திசாலித்தனத்தை எந்த இடத்துல உபயோகப்படுத்துறன்ற வாய்ப்பு கிடைக்காம இருந்தீங்க இல்லையா, அந்த வாய்ப்புகள் இன்றைக்கு நிறைவாக கிடைத்து ஒரு செயற்கரிய ஒரு சின்ன செயலை செஞ்சு, செயற்கரிய செயல் தான், ஆனால் அது பெரிய செயல் இல்லை, ஒரு சின்ன செயல், அதை அப்படியே போகிற போக்கில் அசால்ட்டா அப்பா என்னாலேயும் அதை செய்ய முடியும்பா போப்பா அப்படின்ற மாதிரி ஒன்று செஞ்சு அதை பார்த்து மற்றவர்கள் பிரமிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமையும். இது அநேகமாக உங்களுடைய வெளி இடங்கள்ல குடும்பத்துல எல்லாருக்குமே உங்களை பத்தி தெரியும், நீங்க இப்படிப்பட்டவர், புத்திசாலி தான், சிறு வயதிலிருந்தே உங்களை பார்த்து கொண்டு வருகிறார்கள் இல்லையா. குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் என்பது அப்படி ஒன்றும் ஆச்சரியப்படத்தன்மையாக இருக்காது. அதே நேரத்தில் இப்போது புதிதாக பழகுகின்ற, இப்போது உங்களுடைய தொழில் துறைகளை அறிந்து கொண்டிருக்கின்ற, வேலைக்கு போயிருக்கின்ற இடங்கள்ல, நட்புகள் இடங்கள்ல அல்லது காதலை தெரிவிக்கக்கூடிய இடங்கள்ல ஒருத்தரை இம்ப்ரெஸ் பண்ணுவீங்கல்ல, ஆணுக்கு பெண் பெண்ணுக்கான இம்ப்ரெஸ் பண்றீங்க இல்லையா, அந்த மாதிரியான இடங்கள்ல உங்களுடைய திறமைகளை அசாத்திய தன்மையோடு வெளிப்படுத்துகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு ஆரோக்கிய மேன்மைகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள், பணம் வரக்கூடிய சூழல்கள் உருவாகக்கூடிய நல்ல நாளுங்க அத்தனை மிதுன ராசிக்காரங்களுக்கும் இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு வலுவான நற்பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அஷ்டமச்சனியின் தாக்கத்திலிருந்து மெதுவாக வெளி வெளியே வந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் தினந்தோறும் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக இந்த நாள் அமையும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராசிநாதன் மூன்றாம் இடத்துல குருவின் பார்வையில் வலிமையாக இருக்கிறார். மூன்று பதினொன்றாம் இடங்கள் உபசயஸ்தானங்கள் வலிமையாக இருக்கு. இது வரைக்கும் தோத்து போய்கிட்டே இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களும் இப்போது தோல்வியை நீங்கள் தோற்கடிக்கக்கூடிய நாளாக, அதாவது யார் யாரெல்லாம் உங்களுக்கு தோல்வியை கொடுத்தார்களோ, யாரெல்லாம் உங்களை ரொம்ப மனசு கஷ்டப்படுத்தினாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை தோற்கடிக்க முடியும் என்கின்ற அமைப்புகளில் உங்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருந்தார்களோ, அவர்கள் அத்தனை பேருமே உங்களை பார்த்துட்டு பயந்துகிட்டு போற நல்ல நாளுங்க இந்த நாள். ஒரு தைரியம் வீரியம் இன்றைக்கு அதிகமாகவே இருக்கும். எதிலும் ஒரு நிலையில மனம் சாந்தியோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதை சமாளிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை, உயர்வான எண்ணங்கள் மனசுல வரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக மருத்துவம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இன்றைக்கு இரட்டிப்பு லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. செவிலியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய நர்ஸுங்களா இருக்கிறவங்க, டாக்டருங்களா இருக்கக்கூடியவர்கள், டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, முக்கியமாக மெடிக்கல் ஷாப் வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்பு போன்றவர்கள் அனைவருக்குமே இந்த மருத்துவத்துறை, பரிசோதனைத்துறை சார்ந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் நல்ல விதமான முன்னேற்றங்கள் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு. இனிமேல் கஷ்டப்பட மாட்டோம் என்கின்ற நம்பிக்கை பிறக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய சூழல், குடும்பம் இணையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இன்றைக்கு உண்டு. முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை. அது ரெண்டாவது திருமணம் தாங்கன்னு இல்லை, வயசு முப்பதாக போகுது, இருபத்தெட்டு தாண்டிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்துருச்சு, இன்னும் கல்யாணம் நடக்கலை. ஆள் வம்பு வசதி எல்லாமே இருக்குது, அழகா இருக்கிறார், படிப்பு இருக்கிறது, கல்வி இருக்கிறது, அப்படியே மலை குலையாத செல்வம் இருக்கிறது. என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? வீட்டுக்கு விளக்கேற்றி வைக்கிறதுக்கு ஒரு மருமக இல்லை, அல்லது இவனுக்கு ஒரு ம ஆண் ஒரு வரன் அமையலை. இந்த மாதிரியான மகளை பற்றியோ மகனை பற்றியோ திருமண அமைப்புகளில் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற சிம்மராசிக்காரர்களுக்கு அவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் வாழ்க்கை யாருடன் எப்பிடம் போகும் என்பதற்கான அடையாளங்கள், துணை அடையாளம் தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்பம் அமைது இது வரைக்கும் ஒரு ஒரு மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் சொல்லுவோம், ஒரு எதிர்பார்ப்புகள் வைத்திருப்பீங்க. என்னுடைய கணவர் இப்படித்தான் இருக்க வேண்டும், என்னுடைய மனைவி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பது போன்ற எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய இளம் வயது சிம்மராசிக்காரர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கான வாழ்க்கை அமைப்புகளிலேயே உங்களுடைய துறை அமைப்புகளிலேயே வரன்கள் அமையக்கூடிய, அதற்கான அடிப்படை அறிமுகங்கள் ஆதாரங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரியவர்களுக்கு கூட இன்றைக்கு சின்னவங்களை பார்த்துட்டு சந்தோஷம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி மிக்க நல்ல நாளாக இந்த நாள் அமையும். எல்லா அமைப்புகளையும் காலைல எந்திரிச்ச உடனே மனசு கொஞ்சம் அப்படியே ஒரு திறம்பட கட்டிவானா வெட்டிவான்ற மாதிரி எதையும் செய்து முடிப்பதற்கு முன்பு எள்ளாக இருப்பதற்கு முன்பு எண்ணெயாகவே வந்து விட்டார் என்பது மாதிரியான அனைத்து அமைப்புகளையும் முன்னோடியாக செயல்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. புத்திசாலித்தனம் இன்றைக்கு மென்மேலும் மெருகேறி போய்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இன்றைக்கு உண்டு. மேற்கு நாடுகளுக்கு பயணப்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், ஒரு இன்டர்வியூக்கு போய் சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு அரசு வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், ஒரு ரெண்டு மூணு அட்டம்ப்ட் இதில் தப்பி போயிடுச்சுங்க, ஒரு சிஏ படிச்சுட்டு இருந்தேன், இது அடிக்கிறேன், அது படிக்கிறேன், பிஹெச்டி படிக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள்ல தவறிக்கொண்டே இருக்கிறேன் என்பது போன்ற அமைப்புல நம்மளால முடியவே முடியாதோ, ஒருவேளை அந்த முயற்சியை தள்ளி வச்சிடலாமோ என்ற மாதிரியான எண்ண குழப்பங்கள் இருக்கிறவங்களுக்கு கூட இன்றைக்கு ஒரு உத்வேகம் பிறந்து நம்மால் முடியும், இதை செய்து காட்ட முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எங்கெங்கெல்லாம் தலை குனிஞ்சு நின்னீங்களோ அந்த இடத்துல எல்லாம் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ராசியில இன்றைக்கு குரு பார்வையில சந்திரன் லாபாதிபதியாக இருப்பதன் அடிப்படையில எங்கே அவமானப்பட்டீர்களோ அந்த அவமானத்தை துடைத்தெறியக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய நாளாகவும், எங்கே நீங்கள் ஒதுக்கப்பட்டீர்களோ அந்த இடத்திலேயே நீங்கள் தேவைப்படுகின்ற நபராக மாறக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது கன்னிராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு செலவுகள் அதிகமாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விரயங்களும் இருக்கும், கவனம். ஏன்னா சந்திரகேது சேர்க்கைக்கு பிறகுதான் இங்கே குருவின் பார்வை ஏற்படுகிறது. இந்த குருவும் இன்றைக்கு ஒரு பார்த்தீங்கன்னா குருமங்கல யோகத்தில் இன்றைக்கு செவ்வாயோடு சேர்ந்திருப்பார். ஆக செவ்வாய் சனி போன்ற தொடர்புகள் எப்பொழுதெல்லாம் ஏற்படுகிறதோ அன்றைக்கு விரயங்கள் ஏற்படும்.
செலவு வேற, விரயங்கள் வேற. செலவு பண்ணால் அது வந்து ஓரளவுக்கு நமக்கு தேவையான ஒரு செலவாக இருக்கும். விரயங்கள் என்பது தேவையில்லாத செலவுகளை தான் விரயங்கள்னு சொல்லுவோம். அப்போ தேவையில்லாத ஒரு செலவுகள் இன்றைக்கு வரக்கூடிய அமைப்பு. இன்றைக்கு மதியம் மூன்று மணிக்கு பிறகு அது இப்படி ஆயிடுச்சு, காருக்கு இப்படி ஆயிடுச்சு, வீட்டுக்கு இப்படி ஆயிடுச்சு, வந்தவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, அது இப்படி ஆயிடுச்சு, அப்பாவுக்கு இப்படி, அம்மாவுக்கு இப்படி என்பது போன்ற ஒரு பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுத்து வைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கு என்பதால் கொஞ்சம் செலவுகளில் கை சுருக்கமாக இருக்க வேண்டிய அமைப்பு. பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணத்தை பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. குழந்தைகள் இதை கேட்டுச்சு அதை கேட்டுச்சு அப்படின்றதுக்காக சில நேரங்களில் நம்முடைய ஒரு டாம்பிகத்தையும் தாராள மனப்பான்மையும் காட்டுவதற்காக பிறருடைய மதிப்புகளை தெரிந்து கொள்ள, பிறருடைய மதிப்புகளை பெற வேண்டும் என்பதற்காக செலவுகள்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரியான செலவுகளை இன்றைக்கு தள்ளி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு வடக்கு திசையை நோக்கிய பயணங்கள் இருக்கும். அந்த பயணத்தின் மூலமாக நன்மைகள் இருக்கும். தூர பயணங்கள், ஒரு சிறிய பயணமாக இல்லாமல் தூர பயணங்கள் கிடைத்து அந்த பயணத்தின் மூலமாக வாழ்க்கை முன்னேற்றம் அப்படியே தெரியக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு நல்ல லாபங்கள் வரக்கூடிய யோக நாளுங்க இன்றைக்கு. ஒன்பதாம் அதிபதி பதினோராம் வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கிறார். அதே நேரத்தில் உங்கள் யோகாதிபதி சுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய நான்கு கிரகங்களும் இன்றைக்கு வலுவாக இருக்கின்றனால தொட்டது அனைத்தும் அப்படியே கட்டி தங்கமாக மாறக்கூடிய, இரும்பை தொட்டா கூட தங்கமாக மாறும்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியான நாளுங்க இன்னைக்கு. அவங்கவுங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு வெற்றிகள், சந்தோஷங்கள், லாபங்கள் எல்லாமே இருக்கும். சின்னவங்களுக்கு ஒரு மாதிரி நடக்கும், பெரியவங்களுக்கு ஒரு மாதிரி நடக்கும். எது எதுல உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கோ, எதை ஜெயிக்க முடியலன்னு நினைச்சீங்களோ, எது உங்க மனசை வருத்திக்கிட்டு உறுத்திக்கிட்டு இருக்கோ அந்த விஷயங்கள் இன்றைக்கு உங்களை விட்டு வெளியேறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு வீட்டுல கணவன் குழந்தைகள் பேர்ல கொஞ்சம் சந்தோஷங்கள் இருக்கும். குழந்தைகள் இது வரைக்கும் இப்படி இருக்கு அப்படி இருக்கு, இதை வந்து திருத்தவே முடியாது, அல்லது இவர் எப்படியுமே நமக்கு தொல்லையை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார், இந்த மாதிரி நீண்ட காலமாக தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒருவருக்கு கூட அதிலிருந்து விலகி அந்த தொல்லைகள் சந்தோஷமாக மாறக்கூடிய அமைப்புகள் உள்ள நல்ல அனுபவங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளையவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிகள், லாபங்கள் போன்றவைகள் கிடைக்கும். சிலருக்கு ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணாலும் அறிமுகங்கள், அல நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அலுவலகத்துல கூட மேலதிகாரி பெண்களாக இருந்து அவர்களோடு முரண்பட்டு கொண்டிருந்தவர்கள், ஒரு பெண் நம்மளை போட்டு இப்படி வலிச்சு வாங்குறாருப்பா அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட அந்த பெண் நமக்கு உதவிதான் செய்கிறார் என்பது போன்ற திருப்திகரமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க விருச்சிகராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய யோக நாள். இரண்டு ஆறு பத்தாம் இடங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய புனிதத்தை அடைந்திருக்கிறது. வேலை கிடைக்கிற நாள், அரசு அனுமதி, அரசு வேலைகள் கிடைப்பதற்கான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நாள். டிரான்ஸ்ஃபர், இந்த வாரத்திலே ஒரு டிரான்ஸ்ஃபர், இந்த வாரத்திலேயே ஒரு சம்பள உயர்வு. தொழிலில் வேலையில ஒரு மாதிரி ஒரு அலுவலகத்துக்குள்ள போறதுக்குள்ள எப்படி எப்படி இடங்கள்ல சந்த சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அதில் எல்லாமே விலகுங்கள், விலக்கல்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும்.
ரொம்ப முக்கியமாக ஒரு டார்கெட் போன்ற வேலையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், எப்போவுமே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற வேலையாக இருக்குது, என்னால் ஒரு இடத்துல உட்காந்து தான் வேலை செய்ய முடியும், எப்போவுமே பேசிக்கிட்டு இருக்கிற வேலையாக இருக்குது, இந்த வேலை இப்படித்தான், இன்னும் ஒன்று இன்சென்டிவ்னு ஒன்று சொல்கிறாங்க, சம்பளம்லாம் ஒன்றும் கிடையாது, இதை செஞ்சாதான் சம்பளம், வாரமானா இதை செய்யணும், நாளானா இதை செய்யணும், மாசமானா இதை முடிக்கணும், இந்த மாதிரியான டார்கெட் அமைப்புகளில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்கார இளைய பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு பிடித்தமான தகுதிக்கு ஏற்றாற் போல நிறைவான சம்பளம் வரக்கூடிய வேலை தொழில் மாற்றங்கள் ஏற்றங்கள் இந்த வாரத்திலேயே நடக்கக்கூடிய வர்ற ச வர்ற திங்கட்கிழமையிலிருந்து அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள நடந்து விடக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைந்திருக்குங்க. சந்திரகேது சேர்க்கை என்பது இன்றைக்கு தாயாரோட சில பல முணுமுணுப்புகள் ஏற்படுவதை காட்டுகிறது. அம்மா ஒன்று சொல்ல, நம்ம ஒன்று சொல்ல, எதையாவது ஒன்று நீங்கள் அம்மா எப்பவுமே நீங்கள் இப்படித்தான் அப்படின்னு சொல்ல, நம்மை திருப்பி என் பேச்சை எப்பவுமே நீ கேட்க மாட்டேன்னு அம்மா சொல்ல, இந்த மாதிரி தாயோடைய ஒரு கருத்து வேறுபாடுகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும் என்றாலும் கூட சாயந்தரத்திற்கு பிறகு அதை அப்படியே தீர்த்து விடுகின்ற நல்ல விதமான நாளாகவே அமைந்திருக்கிறது இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சகல பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இன்றைக்கு. என்ன உங்களுக்கு தேவையோ அதை அப்படியே இன்றைக்கு பரம்பொருள் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும். கடவுள்கிட்ட இன்னைக்கு கேளுங்க, நீங்க நியாயமா கேட்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இன்றைக்கு அப்படியே அவர் செய்து கொடு தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஒரு வளர்பிறை சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் கேதுவோடு அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறனால ஆன்மீக எண்ணங்கள் இன்றைக்கு அதிகமாகவே அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு வரும். சின்னவர்களாக இருந்தாலும் கூட இந்த கோயிலுக்கு மாலை போடலாமா, இந்த கோயிலை போய் பார்த்துட்டு வந்துடலாமா, அல்லது அப்பா அம்மா ரொம்ப நாள் அந்த கோயிலுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு புனிதருடைய ஜீவ சமாதியை போய் தரிசிச்சுட்டு வரலாமா, ஸ்ரீ மகா பெரியவர், ஸ்ரீ பகவான் ரமணர், இந்த போரியான ஒரு த மனிதராக பிறந்த தெய்வங்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவர்களுடைய ஒரு அதிஷ்டானங்களை போய் தரிசிச்சுட்டு வரலாமா, இந்த மாதிரியான எண்ணங்கள் மகர ராசிக்காரர்கள் சிறியவர்கள் பெரியவர்கள் யாருக்குமே வரக்கூடிய ஒரு அற்புதமான மனமாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். ஆற்றோரங்களில் இருக்கக்கூடிய சிவ விஷ்ணு தேவ ஆலயங்கள்ல வந்து ஏதாவது ஒரு நிலையில ஒரு கைங்கரியம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கு ஒரு புனிதமான ஒரு அமைப்புகள்ல இன்றைக்கு மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். அவரவருடைய மத வழிபாட்டுகள்ல சில விஷயமான சில அமைப்புகளை நீங்க முன்னெடுத்து செய்யக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாளுங்க இன்னைக்கு. சந்திரன் இன்னைக்கு ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கிறார், வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். ஆகவே அப்படி ஒன்றும் பெரிய சங்கடங்கள் எதுவும் வந்துடாது. ஆனா சந்திரன் எட்டுல மறையும் போது ராகு கேது கூட மறையும் போது மனசு கொஞ்சம் குழப்பமா இருக்கும். ஆக ஒரு முக்கியமான முடிவுகளை எடுத்து வைக்கிறத இன்னைக்கு தள்ளி வைங்க. ஒரு புதிய ஆரம்பம் செய்ய வேண்டாம். ஒரு வீட்டு விஷயம் பண்றேன், கடை விஷயம் பண்றேன், வேலை விஷயம் பண்றேன், அல்லது பிள்ளைங்களுக்காக ஒரு முடிவெடுக்கலான் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கைக்கே ஒரு முடிவெடுக்கலான் இருக்கிறேன், வேண்டவே வேண்டாம். இன்னைக்கும் நாளைக்கும் முடிவெடுக்கிறத மட்டும் தள்ளி வைங்க. ஏன்னா இன்றைக்கு மனசுல வரக்கூடிய சில ஐடியாக்கள் அன்னைக்கு அப்படி ஒன்றும் பெரியதா ஒரு சுகமான சொல்லக்கூடியதாக கண்டிப்பாக இருக்காது.
பண விவகாரங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. பேங்குக்கு போய் பணம் எடுத்துட்டு வர்றது, வழியிலேயே ஏதோ ஒரு சிந்தனையிலேயே போய்கிட்டு இருந்தேன், டக்குன்னு ஏதோ ஒன்று நடந்தது அப்படின்னு பார்த்தா பணத்தை காணோம். இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இன்னைக்கு தான் நாளைக்கு தான் நடக்கும். ஆகவே எல்லா விஷயங்கள்லையும் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கும்பராசிக்கார பெரியவங்களுக்கு வந்து ஒரு ஞாபக மருதி இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாருக்கு என்ன சொன்னோம், கண்ணாடியை எங்கே வச்சேன், செல்போனை எங்கே வச்சேன்னு அப்படியே தேடிக்கிட்டு தெரிகிற நாள் இன்னைக்கு. ஆகவே எதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைஞர்கள் இன்றைக்கு ஆண் பெண் உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. காதலன் காதலி உறவு கூட இன்றைக்கு முட்டிக்கிட்டு முரசிக்கிட்டு தான் இருக்கும். ஆகவே எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாளாக அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான கணவன் மனைவி உறவு இருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. ஒரு ஆணுக்கு பெண் உதவிகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கூட்டு க அமைப்புன்றது இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். ஒரு பங்குதாரர்களிடையே இணக்கமான ஒன்று, ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க சேர்ந்து எதையாவது ஒன்று செய்யலாம்ன்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கும். தென்மேற்கு திசை லாபங்கள் தரக்கூடிய நாளாகவும் மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த நாள் அமைந்திருக்கிறது. திரவ ரீதியிலான தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், உணவு பதார்த்தங்களை தயார் பண்றவங்க, உணவுக்கு தேவையான ஒரு டின்னு மாதிரியான அமைப்புகள், ஒரு பொடின்னு சொல்றோம் இல்லையா, சாம்பார் பொடி, மிளகாய் பொடி, இந்த மாதிரியான பொடி தயார் செய்யக்கூடிய ஒரு குடிசை தொழிலாகவே வீட்டிலேயே பேக் பண்ணி அதை வந்து வெளியே வெளியே அமை அமைப்புகளுக்கு வெளியிடங்களுக்கு கொண்டு போய் விற்று கொண்டிருக்கிறோம் என்பது போன்ற எளிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு நல்ல விதமாக நீங்க இதை இப்படி செய்யுங்க, நான் இதை இப்படி செய்யறேன்ட்டு ஒரு கூட்டு முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய ஒரு சிறிய விதை மரமாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காதல் காதலன் உறவு வந்து இன்றைக்கு கொஞ்சம் நல்ல விதமாக இருக்கும். காதலியும் காதலனும் தனக்குள்ளேயே அடையாளம் காட்டப்படுகின்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. ஆண் பெண் உறவுகளில் கூட இன்றைக்கு ஒரு நல்ல புதிய அத்தியாயம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு சிறப்பு அமைப்பாகவே இருக்கும். மஞ்சள் நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு கூடுதல் லாபங்கள் வரக்கூடிய தன்மை. இயங்கும் பொருட்கள்னு சொல்லப்படக்கூடிய ஆலை தொழிலாளர்கள் எல்லாருக்குமே நிர்வாகத்துல நல்ல பதில் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். பழமொழிகளுடைய இறுதியாக இன்றைக்கு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்கின்ற ஒரு ஜோதிட பழமொழியுடைய அர்த்தத்தை பார்த்துடலாங்க. உண்மையில பார்த்தா இந்த பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்றது ஒரு தலை சுத்தக்கூடிய வரைக்கும் அமைப்பு. பொண்ணுன்னா தங்கம். அப்ப தங்கம் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னா என்னங்க அது? அல்லது புதன்கிழமையில தான் இது நடக்கணுமா? இதை பெரிய அளவில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, புதன்கிழமை செய்யக்கூடிய நல்லவைகள் எல்லாமே நல்லா இருக்குங்க, கவலைப்படாதீங்க. புதன்கிழமைக்கு கெட்ட நாள் நல்ல நாள் பார்க்க தேவையில்லை, அன்னைக்கு பண்றது பண்ணிடலாம். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது இல்லையா, வர புதன்கிழமை அந்த நிச்சயார்த்தத்தை வச்சுக்கலாம், அந்த கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. இதற்கான அர்த்தங்கள் அது இல்லைங்க. பொன் என்றால் பொன்னவனாகிய குரு பகவான், புதன் என்றால் புத்திசாலித்தனத்தை தரக்கூடிய அந்த புதன் பகவான். பொன் என்பது ஒரு நிலையில பணத்தை குறிக்கக்கூடியது. குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம், செல்வம். செல்வம் எவ்வளவுதான் கிடைத்தாலும் புதன் தருகின்ற அறிவு கிடையாது அப்படிங்கிற அர்த்தத்துல தாங்க அந்த இடத்துல பார்த்துக்கணும். அறிவை விட பொன் வந்து குறைவானது தான், பணத்தை விட புத்திசாலித்தனம் அதிகமானது. ஆகவே ஒருவருக்கு கல்வி செல்வத்தை விட, அதாவது பொன்னே கிடைச்சாலும், சம்பாத்தியம் இருந்தாலும், வருமானம் இருந்தாலும், காசு பணம் இருந்தாலும் அவரை விட உயர்வானது அந்த புதன் கிடைக்காது. அவருக்கு என்ன அமைப்புலையும் கல்வியை காசு கொடுத்து வாங்க முடியாது, அறிவை புத்திசாலித்தனத்தை காசு கொடுத்து வாங்க முடியாது என்பதற்காகத்தான் இந்த பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்கின்ற அமைப்புல வந்து சொல்ல வந்ததுதான். அப்படியே திருச்சி மறிஞ்சு புதன்கிழமை நல்ல நாள் அப்படின்ற மாதிரி போயிடுச்சுங்க. ஆகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பதை ஜாதக ரீதியாக தான் நம்ம வந்து ஓரளவிற்கு பார்க்கணும். எவர் ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த கிடைக்காது என்று சொல்லப்படுகின்ற புதன் ஆட்சி உச்சம் நீச்சபங்கம் என்கின்ற அமைப்புல அல்லது சந்திர கேந்திரத்துல சந்திர அதியோகத்துல, சந்திர அதியோகம் பொண்ணுக்கு புத புதனுக்கு மிகப்பெரிய யோக பலன். அதாவது புதனுக்கு நேர் எதிரே ஆறு ஏழு எட்டாம் இடங்கள்ல சந்திரன் இருந்தாலே அவர் பௌர்ணமி சந்திரனாக இருப்பார். பௌர்ணமி சந்திரனுடைய ஒளிக்கு ஆறு ஏழு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய புதன் அந்த ஜாதகரை அந்த புதன் எந்த ஒரு ஆதிபத்தியத்திற்கு அதிபதியாக அந்த ஜாதகத்திற்கு கெடுதலான பலன்களை தரக்கூடியவராக இருந்தாலும் கூட அந்த புதன் அறிவுத்தன்மையை, நாலெட்ஜ்னு சொல்றோம் இல்லையா, நாலெட்ஜ் தானங்க பவர். மனிதனுக்கு செல்வம் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, அந்த அறிவு ஒன்று இருந்து விட்டாலே அவைகள் அத்தனையும் பின்னாடி தேடி வந்து விடுறது இல்லையா. புத்திசாலித்தனம் வந்ததுக்கு அப்புறம் அங்கே பணக்காரன் அவர் ஆகி விடுகிறார். புத்திக்கு பிறகுதான் அங்கே பொண்ணு என்கின்ற புதன் குரு என்கின்றவர் வருகிறார் என்பதன் அடிப்படையில பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. ஜாதகத்தில் ஒருவருக்கு புதன் அறிவு சார்ந்த கிரகமான இவர் மிக வலுவாக இருந்தால் அதற்கு பிறகு அவருக்கு பொன் தானாகவே கிடைத்துவிடும் என்பதற்காக சொல்லப்பட்ட புலியம் பழமொழி தான் இது. ஒரு குருவை புதன் பார்க்கிறது, புதனை குரு பார்க்கிறது, இந்த மாதிரியான சமசப்தம அமைப்புகள்ல அல்லது புதனுக்கு ஐந்து ஒன்பதாம் இடங்கள்ல குரு இருந்து புதனை பார்க்கும் பொழுது அவர் ஒரு நிலையில மிகப்பெரிய நல்ல மேதமைத்தனங்களை உள்ளவராக இருப்பார். வானவியல் போன்ற தன்மைகள், ஒரு நிலைமையை கணிக்கிறதுல ஒரு க சரியான ஆளாக இருந்து ஒரு சூட்சுமமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையிலையும் இருந்து எந்த இடத்துல எப்படி நடந்துக்கிறது, டைமிங் சென்ஸ்னு சொல்லுவோம். சில பேரை பார்த்தீங்கன்னா அப்படியே டக்குன்னு வேடிக்கையா ஒரு ஜோக் அடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி வேடிக்கையாக ஜோக் அடிக்கிறதுல கூட ஒரு அரிய கருத்தை அப்படியே டக்குன்னு நம்ம ஸ்டன் ஆகி போற அளவுக்கு சொல்லிடுவாங்க. எப்படா அந்த வார்த்தையை அந்த நேரத்துல ஒரு ஒரு மாதிரியா சொன்னார் அப்படின்ற மாதிரியான டைமிங் சென்ஸ், எப்படா இந்த வார்த்தை அப்படின்னு வருது இல்லையா, அந்த எப்படா இந்த வார்த்தை அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரண கிரகமாக இந்த புதன் கிரகம் செயல்படுவாருங்க. அவருக்கு பின்னாலதான் பொன் என்கின்ற அந்த குரு கிரகம் பணத்தை மட்டுமே தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனாலதான் வேத ஜோதிட அமைப்புகள்ல நிறைய இடங்கள்ல சுருக்க சுருக்கமாக ஒரு மாதிரி பர மறைமுகமாக சொல்லப்பட்ட பலன்களின் அடிப்படையில இது ஒண்ணுங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பது. ஆகவே ஜாதகத்துல புதன் வலுவாக இருந்தால் குருவை விட அவர் நல்ல விதமான வலிமையான கிரகமாக செயல்படுவார். அந்த ஜாதகர் புத்திசாலியாக இருப்பார் என்பதற்காக குறிக்கப்பட்ட ஒரு பழமொழி தாங்க இது. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
பண்ணுங்க.